ஏட்டி நெட்டவள்ளி, பாஸ்போர்ட் எடுத்து வந்தியா?
எடுத்துட்டு வந்துட்டேக்கா. நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சுக்கா. பாருங்க, எங்க ஃபேமிலியோட சேர்ந்து நாங்களும் வந்துட்டோம். அக்கா, எங்க உங்க வீட்டுக்கார காணோம்?
ஏட்டி நெட்டவள்ளி, முதல்ல பாஸ்போர்ட் காமி, அப்பதான் உள்ள விடுவாங்க. பாஸ்போர்ட் டிக்கெட்லாம் உனக்கு தானே கொடுத்தேன், எங்க வச்ச? எடுத்து காட்டு முதல்ல வெளியே.
இதோ பாருங்கக்கா, ரெண்டுமே இருக்கு. பாஸ்போர்ட் இருக்கு, டிக்கெட்டும் இருக்கு. பத்திரமா வச்சிருக்கேக்கா. எனக்கு தெரியாதா வெளிநாட்டுக்கு போறதுக்கு என்னெல்லாம் கேட்பாங்கன்னு? அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. என்னை நம்பி நீங்க இந்த வேலையை கொடுத்துருக்கீங்கக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ஏய் இழிச்சு வாச்சி. ஏட்டி, ஏ சின்ன மருமக இருக்கும்போது எப்படி பெரிய மருமகிட்ட கொடுக்குற? சின்ன மருமக படிச்சவ, அவளுக்கு எல்லாமே தெரியும். இவளுக்கு என்னட்டி தெரியும்?
எத்தை, நீங்க எங்க வந்து வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டீங்களோ? இங்க வந்து சின்ன மருமக சின்ன மருமக பாட்டு பாடிட்டே இருக்கீங்க. அவளுக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. திங்கறக்கும் தூங்குறக்கும் தவிர எதுவும் தெரியாது. நான் பாருங்க, டிக்கெட்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன் பாருங்க. ஆமா, அவ பேக் எங்க கொண்டு வந்தாலும் கேளுங்க முதல்ல. அத்தை, நான் பேக்கை கார்லயே வச்சுட்டு வந்துட்டேங்க அத்தை. அத்தை, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேங்க அத்தை.
பேக்ல வச்சுட்டு இங்க எதுக்கிட்டே வந்த? நீயே கார்ல இருந்துக்க வேண்டியதானே? ஏட்டி, என் மானத்தை வாங்குற. உன்னையெல்லாம் படிச்சவன் சொல்றேன் பாரு, என்னைய சொல்லணும். போய் முதல்ல பேக் எடுத்துட்டு வாடி. எல்லாரும் பேக் நீ தான் எடுத்து வரணும். ஏக்கா, உங்க சின்ன மருமகளுக்கு ஒரு பேக் கூட எடுத்து தெரியாதோ? என்ன பொறுப்புல மகளா தெரியல. போங்க, நீங்களாச்சும் உங்க சின்ன மருமகளாச்சும். ஏட்டி லட்சுமி, பேக் எட்டு தெரியாத உனக்கு? வரும்போது என் மருமக உனக்கு எட்டு வரணுமா? போடி, போய் நீயும் பேக் எட்டு வா, அப்பதான் உனக்கு அறிவு வரும்.
இல்லச்சக்கா, பேக்கை கொண்டு வந்துட்டேன்க்கா. ஃப்ளைட் கூட டைம் ஆயிரும்க்கா, சீக்கிரம் வாங்க போலாம்.
மம்மி, மம்மி, எனக்கு டாய்ஸ் வேணும் மம்மி. நான் ஃப்ளைட்ல உட்கார்ந்து விளையாடணும் மம்மி. ப்ளீஸ் மம்மி, எனக்கு டாய்ஸ் மட்டும் கொடுங்க மம்மி.
டோரா, உனக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்ல இருந்தே உனக்கு எல்லாமே ப்ரிப்பரேஷன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஜாலியா நீ வரலாம், சரியா?
ஐயா, ஜாலி ஜாலி, கார் எல்லாமே இருக்கு, சூப்பரா இருக்கு மம்மி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.